வணக்கம். இன்று மார்கழி ஆறாம் நாள். இன்று நாம் பகவத்கீதையில் ஐந்தாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கின்றோம். இப்போ இந்த ஸ்லோகம் நடக்கிற என்விரான்மெண்ட் போன ஸ்லோகத்திலேயே நம்ம பார்த்தோம். அதாவது பஷ்ய அப்படின்னு ஆரம்பிக்கிறான் துரியோதன். யாரை பார்த்து? பாருங்கள் துரோணா ஆச்சாரியரே, அதாவது துரோணாச்சாரியரை பார்த்து சொல்றான். பாருங்கள் துரோணாச்சாரியரே. எதை பார்க்க சொல்றான்? குருக்ஷேத்திரத்துல அந்த சைடு அழகாக அணிவகுக்கப்பட்டிருக்கின்ற திருஷ்டியதும்யன் வந்து சேனாதிபதியாக இருந்து பஞ்ச பாண்டவர்களுடைய அணியை அழகழகாக அணி அணியாக வகுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பாண்டவ சைன்யத்தை பாருங்கள்னு பயந்து போய் தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியாரிடம் சொல்றான். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? இந்த சைட்ல யாரெல்லாம் இருக்கா, அந்த சைடு அதாவது பாண்டவர் சைட்ல யாரெல்லாம் இருக்கா, பஞ்ச பாண்டவர்கள் சைட்ல, நம்ம ஆஹ் கௌரவர் சைட்ல யாரெல்லாம் இருக்கான்னு ஸ்லோகத்துல சொல்ல ஆரம்பிக்க போறான்னு சொன்னேன். நாலாவது ஸ்லோகம், இதுக்கு முன்னாடி நேத்திக்கு ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பாண்டவர்கள் சைட்ல இருக்கிற யாரெல்லாம் இருக்கான்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். ஏன் பாண்டவர்கள் சைட்ல இருக்கிறவாளை சொல்ல ஆரம்பிக்கிறான்? ரொம்ப நேர்மையானவனா, ரொம்ப ஆஹ் நேர்மையா சொல்றானா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. துரியோதனனுக்கு வந்து பயம், தன்னுடைய பயம் காரணமாகவும் முன்ன அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல ஆஹ் பாருங்கள் ஆச்சாரியாரே அப்படின்னு சொன்னதுனாலையும் ஃபர்ஸ்ட் பா எதை பார்க்க சொல்றான்? பாண்டவர்களுடைய சைன்யத்தை தானே பார்க்க சொல்றான். அதனால பாண்டவர்களுடைய அணி அணியில யார் யாரெல்லாம் என்னென்ன ப பதவியில வகிச்சுட்டு இருக்கான்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அப்புறம் கௌரவர்கள்ட்ட யார் யாரெல்லாம் என்னென்ன பதவியில வகிச்சுட்டு இருக்கான்னு சொல்ல வருவான். இதுதான் அதனுடைய பேக்ரவுண்ட். ஸோ அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த ஸ்லோகம் அஞ்சு. ஸோ பாண்டவர்கள் சைட்ல யார் யாரெல்லாம் அணிவகுத்துட்டு இருக்கான்னு சொல்றான் இல்லையா துரியோதனன் துரோணாச்சாரியார்ட்ட, இதுலயும் அதை தான் சொல்றோம். அதுல யார் யாரெல்லாம் என்னென்ன பதவியில இருக்கான்றதை தான் சொல்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை பார்த்துடலாம். திருஷ்டகேதுஷேகிதானஹ காஷிராஜஸ்ய வீரியவான் புருஜித் குந்தி போஜஸ்ய ஷைப்யஸ்ய நரபுங்கவஹ. திரும்பி ஒரு வாட்டி ஸ்லோகத்தை படிக்கிறேன். திருஷ்டகேதுஷேகிதானஹ காஷிராஜஸ்ய வீரியவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைப்யஸ்ய நரபுங்கவஹ. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாண் பஞ்சபாண்டவர்கள் சைட்ல திருஷ்டகேதுவும், அதாவது திருஷ்டகேது இவா திருஷ்டகேது மகாவீரர்களான, அதாவது யாதவ வீரனான சேகிதானன், பரம வீரம் படைத்த காசி தேசத்து ராஜனான காஷிராஜன், குந்தியின் இரண்டு சகோதரர்களான புருஜித்து, குந்தி போஜன், யுதிஷ்டிரரின் மாமரான வைஷ்யன், மிகச்சிறந்த வில்லாளியான சிபி மன்னவன், மனிதர்களுக்குள்ளே தலைவர்களான அந்த அத்தனை பேர், அந்த மன்னன் எல்லோரும் பஞ்சபாண்டவர்கள் சைட்ல இருக்கிறத பாருங்கள் துரோணாச்சாரியரேன்னு பயந்து துரியோதனன் சொல்றதா வருதுதான் இந்த ஸ்லோகம். அதாவது வில்லாளிகள்ல அதி மூணு விதம் இருக்குன்னு போன வாட்டியே பா சொன்னேன் நான் போன ஸ்லோகத்துல. அதிரதர்கள், அர்த்தரதர்கள், மகாரதர்கள். ஒரு வில்ல ஏந்தின் வரவாழ எதிர்த்து நிக்கிறவா வந்து அதிரதர்கள். பல பேர் ஒரே சமயத்துல வந்து ஒரே ஒருத்தர் அந்த பல பேர் வரக்கூடிய போர் செஞ்சு வரக்கூடியவாளை த எதிர்த்து நிற்கக்கூடியவர் திறமை படைத்தவர்கள் வந்து அர்த்தரதர்கள். பதினோராயிரம் பேர் வந்து ஒருத்தரை வந்து நோக்கி அட்டாக் பண்றதுக்கு வரும்போது அதை வந்து ஹேண்டில் பண்றவாளுக்கு பேர் தான் மகாரதர்கள்னு பேர். அர்ஜுனன், கண்ணன், ஆஹ் துருபதஸ்ய, யுயுதானன், விராடனன், ஆஹ் இப்போ சொல்ற திருஷ்டகேது, சேகிதானன், பரம வீரம் வீரம் படைத்த காசி தேசத்து காஷிராஜன், புருஜித், குந்தி போஜன் எல்லோருமே மகாரதர்கள் தான். அப் மகாரதர்கள் தான். ஸோ இதுதான் இதனுடைய அர்த்தம். அதாவது திருஷ்டகேது, மகாரதர்களான திருஷ்டகேது, யாதவ வீரன் சேகிதானன், பரம வீரம் படைத்த காசி தேசத்து ராஜனான காஷிராஜன், குந்தியின் இரண்டு சகோதரர்களான புருஜித்து, குந்தி போஜன், யுதிஷ்டிரரின் மாமனான ஷைப்யன், உலகத்தில் சிறந்த வில்லாளியான சிபி மன்னன், ஆஹ் மனிதர்களுக்குள் தலைவர்களாக அந்த மன்னர்கள் அத்தனை பேரும் அந்த பஞ்சபாண்டவர்கள் சைட்ல ஆஹ் அழகாக அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறத பயந்து ஆஹ் துரியோதனன் வந்து தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியார்கிட்ட உரைப்பதாக வருவதுதான் இந்த ஐந்தாவது ஸ்லோகம். அதாவது திருஷ்டகேது அப்படின்னா திருஷ்டகேது சேகிதானக சேகிதானன், அதாவது சேகிதானன் தான் சொன்னேன் இல்லையா, யாதவ வீரன் சேகிதானன். வீரியவான் காசிராஜக வீரமுடைய காசி தேசத்து ராஜனான காசிராஜன். புருஜித், புருஜித் தான் வந்து குந்தியின் இரண்டு சகோதரர்கள்ல புருஜித், குந்தி போஜக, குந்தி போஜன். குந்தியினுடைய இரண்டு சகோதரர்கள் தான் அந்த புருஜித், குந்தி போஜன். வைப்யக சைப்பியன், சைப்பியன் தான் சைப்பியன். அப்புறம் யுதிஷ்டிரரின் மாமரான சைப்பியன். நர புங்கவக மனிதர்களில் சிறந்தவர்கள்னு அர்த்தம். அதாவது துரியோதனன் தனது உரையாடலை தனது ஆச்சாரியன் துரோணாச்சாரியரிடம் தொடர்கின்றான். போன ஸ்லோகத்திலேருந்து தொடர்கின்றான். பாண்டவ படையை பார்த்து திருஷ்டகேது, சேகிதானன், வீரமுடைய காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், சைப்பியன், மனிதர்களில் சிறந்தவர்கள் எல்லோரும் அந்த பஞ்சபாண்டவர்கள் சைட்ல இருக்காருங்கிறது பயந்துட்டு சொல்றதா அமையிறது தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நான் நான் திரும்பி உங்களுக்கு சொல்றேன்.
திருஷ்டகேதுஷேகிதானஹ காஷிராஜஸ்ய வீர்யவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைப்யஸ்ய நரபுங்கவஹ. திரும்பி ஒரு வாட்டி சொல்றேன். திருஷ்டகேதுஷேகிதானஹ காஷிராஜஸ்ய வீர்யவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைப்யஸ்ய நரபுங்கவஹ. ஒரு மூணு வாட்டி இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். திருஷ்டகேதுஷேகிதானஹ காஷிராஜஸ்ய வீர்யவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைப்யஸ்ய நரபுங்கவஹ. திருஷ்டகேதுஷேகிதானஹ காஷிராஜஸ்ய வீர்யவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைப்யஸ்ய நரபுங்கவஹ. திருஷ்டகேதுஷேகிதானஹ காஷிராஜஸ்ய வீர்யவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைப்யஸ்ய நரபுங்கவஹ. இன்னொரு வாட்டி ஸ்லோகத்தை சொல்றேன். திருஷ்டகேதுஷேகிதானஹ காஷிராஜஸ்ய வீர்யவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைப்யஸ்ய நரபுங்கவஹ. நாளை அடுத்த ஸ்லோகத்தில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.